பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியின் தேர்தல் பிரச்சாரத்திற்கு அச்சாரமாகவும் இந்த விழா அமைந்திருக்கிறது நண்பர்களே பொய்யை மூலதனமாக வைத்து கட்சி உருவாக்கிய ஒரு கும்பல் ஏனென்றால் நம்மால் சரித்திர ஆதாரங்களை கொடுத்து பேச முடியும் இவர்களுடைய அடிப்படை ஆரிய படையெடுப்பே பொய் என்று பல்வேறு ஆதாரங்களோடு சரித்திர வல்லுநர்கள் நிரூபித்திருக்கிறார்கள் அப்படி பொய்யை வைத்து கட்சி துவங்கிய ஒரு கும்பல் இந்த கும்பல் தமிழக மக்களை பொய்யை சொல்லி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது இன்றைய தினம் ஜனநாயகத்திற்கு ஆபத்து எங்கிருந்து வருகிறது ஐந்திலே நெருக்கடி நிலை கொண்டு வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் சிறையில் போட்ட சட்ட விரோத ஆட்சி செய்த காங்கிரஸ் தலைமையிலான புள்ளி வைத்த கூட்டணியால் காங்கிரஸை விட ஜனநாயகத்துக்கு ஆபத்து வேற யாராவது உண்டா கில்சி எழுபத்தி ஏழு ஜெயபிரகாஷ் நாராயண் தலைமையில இரண்டாவது சுதந்திர போராட்டம் நடந்ததை மக்கள் மறந்து விடுவார்கள் என்று எண்ணி பொய்யர்கள் கூட்டம் இப்பொழுது பொய்களை சொல்லி கிளம்பி இருக்கிறது அதோடு மட்டுமல்ல இந்த புள்ளி வைத்த கூட்டணி ஐ புள்ளி என் புள்ளி டி புள்ளி ஐ புள்ளி என்று அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப்பே இல்லை அதனுடைய இருக்கின்ற பிரிவுகளுக்கு அந்த கூட்டணி முழுவதும் குடும்ப கட்சிகளின் கூட்டணி தலைமை தாங்குகின்ற காங்கிரஸ் ஜவஹர்லால் நேரு இந்திரா காந்தி காந்தி சோனியா ராகுல் பிரியங்கா அப்புறம் பிரியங்காவோட குழந்தை இந்த மாதிரியாக ஜனநாயகத்திற்கு ஆபத்து குடும்ப ஆட்சி அங்கே அது ஜம்மு காஷ்மீரில் ஷேக் அப்துல்லா ஃபருக் அப்துல்லா உமர் அப்துல்லா என்று அங்கும் ஒரு குடும்ப ஆட்சி அதே மாதிரியாக உத்தரப்பிரதேசத்திலே உத்தரப்பிரதேசத்திலே முலாயாம் சிங் முலாயாம் சிங் மகன் அகிலேஷ் குடும்ப கட்சி குடும்ப ஆட்சி அதே மாதிரியாக பீகார்லே லல்லு லல்லு பையன் தேஜஸ்வி அதுக்கப்புறம் வரிசையா அவருக்கு பிறந்த ஒம்பது குழந்தைங்க இருக்க அரசியலில் ஆகவே இந்த மாதிரியாக குடும்ப கட்சிகள் அதில் பிரதானமாக தமிழ்நாட்டிலேருந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு குடும்ப கட்சி கருணாநிதி அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் உதயநிதி அவர்கள் இன்பநிதி அவர்கள் நான் சொல்லல சீனியர் மினிஸ்டர்ஸே கே என் நேரு போன்றவர்கள் துரைமுருகன் போன்றவர்கள் கொஞ்சங்கூட கூச்ச நாச்சம் நாங்க நாங்கள் இன்பநிதி தலைமையிலையும் ஆட்சியில் இருப்போம்னு பேசக்கூடிய அளவிற்கு குடும்ப ஆட்சி ஜனநாயக விரோதிகள் இன்று ஒன்றாக சேர்ந்து அவர்களுக்கு இருப்பது ஒரே ஒரு அஜெண்டா தான் மோடியை நீக்க வேண்டும் ஆனால் இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் தேர்தல் யுத்தம் யாருக்கு இடையிலே இட் இஸ் மோடி வர்சஸ் நோபடி ஏனென்றால் இதெல்லாம் தலையில்லாத கூட்டம் முகமற்ற கூட்டம் ஏனென்று சொன்னால் இவர்கள் கூட்டணிக்குள்ளேயே இருக்கின்ற எங்க மமதா தீதி என்ன சொல்றாங்க காங்கிரஸுக்கு நாற்பது சீட்டு வராது காங்கிரஸ் இருக்கிற ஐம்பத்தி மூணையும் தக்க வச்சுக்கிறதுக்கு துப்பு இல்லைன்னு அதுக்குள்ளே இருக்கிறவங்களே சொன்னா வெறக்கோட்டை பெருச்சாளி மாதிரி இந்த கூட்டணி உருப்படுமா ஆகவே இவர்கள் இப்பொழுது என்ன வாதம் துவங்கி இருக்கிறார்கள் வெட்கமே இல்லாமல் காங்கிரஸ் கட்சி வடக்கு தெற்கு பேசுகிறது என்று அனைத்து இருக்கிறதே மூணு முதலமைச்சர் அந்த மூணு பேர் சேர்ந்துக்கிட்டு ஏதோ நிதி ரீதியாக எதிர்கட்சி மாநிலங்கள் பாதிக்கப்படுவதாக பேசுகிறார்கள் நண்பர்களே ரெண்டாயிரத்தி நாலு வ நாலில் காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு மறந்துடக்கூடாது யூபிஏன்னு சொன்னால் காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு நீங்கள் நிதி பகிர்மானத்தில் டெவல்யூஷன் ஆஃப் ரெவன்யூ கொடுத்தது எவ்வளவு முப்பது புள்ளி அஞ்சு சதவீதம் அதற்கு பிறகு அதை எவ்வளவுக்கு உயர்த்தியது ஃபினான்ஸ் கமிஷன் முப்பத்தி ரெண்டு ஒன்னரை சதவிகிதம் இந்த கட்சி இவர்கள் இந்த நிதி கமிஷன் உயர்த்தியது முப்பது புள்ளி அஞ்சுலேருந்து முப்பத்தி ரெண்டு ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் பிரதமராக வந்த பிறகு டெவல்யூஷன் ஆஃப் ரெவன்யூ நாற்பத்தி ரெண்டு சதவிகிதமாக ஆக்கியிருக்கோம் நான் கேட்குறேன் பத்து வருஷம் நீங்கள் தானே இருந்தீங்க காங்கிரஸும் திமுகவும் ஏன் ஐம்பது ஆக்கி ஏன் முப்பது புள்ளி அஞ்சுலேருந்து முப்பத்து ரெண்டோடு நிறுத்துனீங்க எனக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இப்போ ரொம்ப பேசுகிற நபர் அதனால் நான் பேரச்சொல்லி சொல்கிறதில் கூட எனக்கு ஒன்றும் தயக்கம் இல்லை இந்த நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம் டிவல்யூஷன் ஆஃப் ரெவன்யூ பார்லிமெண்ட்டில் மசோதா பாஸ் ஆனப்ப நான் டெல்லி ஏர்போர்ட்டில் இருந்தேன் அப்போ திருச்சி சிவா ஏர்போர்ட்டுக்கு வராரு ஏர்போர்ட்டில் வந்து என்னை பார்த்த உடனே இன்னைக்கு வந்திருக்கிற இந்த மசோதாவை நாங்கள் கொண்டு வந்திருந்தா தம்பட்டம் அடித்திருப்போம் மாநிலங்களுக்கு அதிக நிதி அதிகாரம் கொடுத்து விட்டோம் என்று நீங்கள் அமைதியாக ஆரவாரம் இல்லாமல் அதிகரித்திருக்கிறீர்கள்னு திருச்சி சிவா டெல்லி ஏர்போர்ட்டில் எங்கிட்ட சொன்னது ஆகவே உள்ளுக்குள்ள ஒன்று பேசுறது வெளியில வந்து கூவுறது அதெல்லாம் தப்பு நேர்மையற்ற செயல் ஆகவே இந்த தினம் மத்திய அரசாங்கம் மாநிலத்திற்கு அதிகமாக நிதி தருவது என்பது மாத்திரமல்ல ஒரு திட்டத்திலும் மத்திய அரசாங்கம் இட் இஸ் அ பாட்னர் பிக்கர் பாட்னர் மத்திய அரசு இன்னைக்கு எந்த ஒரு திட்டம் எடுத்து கொண்டாலும் வெக்கமே இல்லாமல் நான் சொல்லியிருக்கேன் பெரிய மனிதர்கள் இங்க தலைவர்கள்லாம் இருக்காங்க இருந்தாலும் புரியறதுக்காக சொல்றேன் எப்பவுமே எனக்கு தெரிஞ்சிருக்குங்கிறத பத்தி நான் பெருசா எடுக்கறதில்ல உங்களுக்கு புரியுதான்னு இப்ப பக்கத்து வீட்டுல குழந்த பிறந்தா என்னங்க பண்ணணும் வாழ்த்து சொல்லிட்டு வரணும் வாசப்படியில் நின்றுகிட்டு நான் தான் காரணம் நான் தான் காரணம் நான் தான் காரணம்னு பேசலாமா என்ன வெட்கட்ட அறிவருக்கத்தக்க ஒரு ஆட்சி இந்த தமிழகத்தில் இருந்து கொண்டு இருக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும் பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டம் அர்பன் காக்ளமரேஷனுக்கு ஏற்கனவே முடிஞ்சு போச்சு இருபத்தி ரெண்டுல அதனால இப்போ இருக்கிறது கிராம பகுதிகளுக்கான வீட்டு வசதி திட்டம் அதுக்கு பேர் என்ன பிரதான் மந்திரி கிராமின் ஆவாஸ் யோஜனா நீங்கள் அதை என்ன பேர் மாற்றிருக்கீங்க இப்போ தமிழ்நாட்டில் கலைஞர் கிராமப்புற வீட்டு வசதி திட்டமா என்னையா அநியாயம் வெக்கமா இருக்காதா அறிவருப்பா இருக்காதா உங்களுக்கு ஏன் இப்படி செய்கிறீர்கள் அது பிரதம மந்திரி நாங்க ஒண்ணு நரேந்திர மோடி வீட்டு வசதி திட்டம் சொல்லல பிரதம மந்திரி வீட்டு வசதி கிராமப்புற வீட்டு வசதி திட்டம் உங்கள மாதிரி எந்த சம்பந்தம் இல்லாம உங்க அப்பா பேரையே வச்சுக்கிட்டு பஸ் ஸ்டாண்டு கட்டினாலும் அப்பா பேரு எந்த திட்டமா இருந்தாலும் அப்பா பேரு வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு குடும்ப கட்சி இல்ல பாரதிய ஜனதா கட்சி அதே மாதிரியா ஒரு ஒரு வீட்டுக்கும் குழாயில தண்ணி ஜல் ஜீவன் அபியான் ஷெகாவத் அவர்கள் அதுக்கு அமைச்சராக இருக்கார் அந்த திட்டத்தை இவர்கள் உடனே வீட்டுக்கு குடிநீர் வசதி திட்டம் அட ஒன்று போனா இது நேர்மையான அரசாங்கமாக இருந்தா ஒரு ஒரு ரேஷன் கடையிலையும் இந்த அரசாங்கம் போர்டு வைக்கணும் ஏனென்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த கொடிய நோய் கொ கொரோனாவால் மக்கள் பாதிக்கப்பட்ட உடனே ஒரு ஒரு நபருக்கும் ஒரு வீட்டுக்கு இல்லை ஒரு ஒரு நபருக்கும் மாதம் ஐந்து கிலோ அரிசி ஒரு கிலோ பருப்பு எண்பது கோடி மக்களுக்கு தரப்படுகிறது ரேஷன் கடையில பையில முதலமைச்சர் படமும் அவங்க அப்பா படமும்மா வெக்கமில்ல ரேஷன் கடையில என்ன எழுதி போடணும் போடு இது மாண்புமிகு பிரதமரின் திட்டம் அப்படின்னு பிளக்ஸ் வச்சிருக்கணும் கொஞ்சமாவது இந்த அரசாங்கத்துக்கு சூடு சொரண இருக்கிற உப்பு போட்டு சோறு சாப்பிடுற ஒரு அரசாங்கமா இருக்குமானால் உண்மையை எழுது இல்லாத எழுத வேண்டாம் ஆகவே இந்த இந்த நாட்டு மக்கள் எண்பது கோடி பேர் இரவிலே பசியோடு படுக்காமல் இருக்க வேண்டும் என மக்களுக்கு தாயாக அன்னபூரணியாக இருந்து உணவு வழங்குகின்ற ஒரு அரசாங்கத்தை பார்த்து மாநிலத்துக்கு நிதி மறுக்கிறதா உங்க மாநிலத்துல என்ன நிதி இருக்கு அஞ்சு லட்சத்தி எட்டு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் கோடி கடன் தமிழ்நாடு எதுல முதன்மை மாநிலம் கடன் வாங்கினதுல முதன்மை மாநிலம் பாடுபட்டு அதாவது கடன் வாங்கினா என்ன ஆகும் ஆன செலவில் அதிகம் செலவானால் மானமிழந்து மதிக்கட்டு போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழு பிறப்பும் நல்லா இருக்கும் நாடு என்று அவ்வியார் சொன்னது போல தமிழகத்தை பரிதவிக்கின்ற பிச்சைக்கார மாநிலமாக ஆக்கிவிட்ட ஒரு அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பணுமா வேண்டாமா அனுப்பணமா வேண்டாமா அனுப்பணும் ஆகவே நாம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான ஒரு மத்திய அரசாங்கத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் மோடி மீண்டும் மோடி இந்த திட்டங்கள் தொடர வேண்டும் தமிழகத்திலே ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் திராவிட கட்சிகளின் புரட்டு ஆட்சிக்கு விடை கொடுக்க வாருங்கள் வாருங்கள் என்று கேட்டு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் வணக்கம்